வணக்கம் அன்பான இறைமக்களே, நான் உங்கள் சகோதரி. இதோ நீங்கள் எங்கள் VR Religious சேனலில் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோவில்களை பற்றியும் மட்டும் அல்லாது பல மாதா தேவாலயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் எல்லா வீடியோக்களையும் பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா எங்களுடைய VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் எங்களுடைய சேனலில் நாங்கள் பதிவிடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கவும் கேட்கவும் முடியும். வாங்க, இன்று ஜெபமாலையின் சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். தொப்புள் கொடியின் அடையாளத்தை நம்மால் எவராலும் அழிக்க முடியாது. இது நம் தாயுடனான உறவுக்கு ஒரு சிறப்பு அர்த்தத்தை அளிக்கிறது. தாய் பொதுவாக தந்தையை விட குழந்தையுடன் நெருக்கமாக இருப்பவள். அவள் குழந்தையை எல்லா வகையிலும் கவனித்துக் கொள்கிறாள். மேலும் ஆரம்ப ஆண்டுகளில் குழந்தை கற்றுக்கொள்ளும் அனைத்தையும் கற்பிக்கிறாள். தாயுடனான இயற்கையான உளவியல் மற்றும் உணர்ச்சி இணைப்பு மிகவும் வலுவானது. விசேஷமான உதவிகளை செய்ய நாம் நம் தாயை எளிதில் அணுகலாம். ஒருவன் தன் தாயில் மிக அழகான மனிதனை காண்கிறான். அம்மா ஒரு மாய உருவம். அன்னை மேரி எல்லாவற்றிலும் அதிகம். சீன பழமொழி ஒன்று உண்டு, கடவுள் எங்கு இருந்தாலும் அவரை காண முடியாது. எனவே கடவுள் தாய்மார்களை படைத்தார். அதனால் அவர்களின் மூலம் கடவுளின் அன்பான பிரசன்னத்தை பார்க்கவும் தொடவும் உணரவும் முடியும். தேவனுடைய குமாரனாகிய இயேசுவுக்கும் இந்த உலகத்தில் ஒரு தாய் தன் மனித தேவைகளை கவனித்துக் கொள்ள ஒரு தாய் இருந்தாள். மரியாள் மூலமாக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவளிடமிருந்து தான் அவர் வாழ்க்கையின் முதல் பாடங்களை கற்றுக்கொண்டார். இயேசுவே மரியாளை நமக்கு தாயாக கொடுத்திருக்கிறார். அன்னை மரியா கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக பக்தியின் சக்தி வாய்ந்தவளாக இருக்கிறார். இரட்சிப்பின் வரலாற்றில் மேரியின் தனித்துவமான பங்கை திருத்தலங்கள் அங்கீகரிக்கிறது. தூய ஜெபமாலை என்ற பெயர் கத்தோலிக்க திருச்சபையின் பக்தி முயற்சிகளில் ஒன்றாகிய ஜெபமாலையின் தாய் என்ற அடிப்படையில் அன்னை மரியாவுக்கு வழங்கப்படுகின்ற பெயராகும். ஜெபமாலையின் அன்னையின் திருவிழா அக்டோபர் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கத்தோலிக்க ஜெபமாலை என்பது கத்தோலிக்கரின் பக்தி முயற்சிகளுள் ஒன்றாகும். ஜெபமாலையின் ஆங்கில சொல்லான rosary என்பது ரோசா பூக்களினால் உருவான மாலையை குறிக்கிறது. ஜெபமாலையில் உள்ள மணிகள் ஜெபங்களின் எண்ணிக்கையை கணக்கிட உதவுகின்றன.
கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆல்பிஜென்சிய பேதகம் என்ற கிறிஸ்தவர்களின் விசுவாசத்தில் தளர்ச்சியை உருவாக்கும் விதத்தில் தவறான கருத்துக்களை மக்களிடையே பரப்பி வந்தது. இதிலிருந்து மக்களை பாதுகாக்க உதவுமாறு புனித டொமினிக் மரியன்னையிடம் வேண்டுதல் செய்தார். அதன் விளைவாக ஆயிரத்தி இருநூற்றி எட்டாம் ஆண்டு முரே என்ற இடத்தில் அவருக்கு முன் தோன்றிய அன்னை மரியா இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை தியானித்தவாறே மங்கள வார்த்தை ஜெபங்களை செபிக்கும் செபமாலை பக்தி முயற்சியை மக்களிடையே ஆல்பிஜென்சிய பேதகம் மறைந்துவிடும் என்று கூறி மரியா மறைந்தார். அதன்படி புனித டொமினிக் ஜெபமாலை பக்தியை கிறிஸ்தவர்களிடையே பரப்பியதால் மக்களிடையே பரவியிருந்த விசுவாசத்திற்கு எதிரான தவறான கருத்துக்கள் அனைத்தும் மறைந்தன. ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்றில் துருக்கியருக்கு எதிரான லெபன்டோ கடற்போரில் கிறிஸ்தவர்கள் வெற்றி பெற்றதன் நினைவாக திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் வெற்றியின் அன்னை விழாவை ஏற்படுத்தினார். அந்த வெற்றி அன்னை மரியாவின் உதவியை வேண்டி வத்திக்கான் புனித பேதுரு பேராலய சதுக்கத்தில் கூடிய கிறிஸ்தவர்கள் செபித்த தொடர் ஜெபமாலையின் விளைவாக கிடைத்ததாக நம்பப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்றில் திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரி இவ்விழாவின் பெயரை திரு செபமாலையின் விழா என்று மாற்றினார். இந்த விழாவை உலகமெங்கும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவரும் அக்டோபர் முதல் ஞாயிறு அன்று கொண்டாடும் வகையில் ஆயிரத்தி எழுநூற்று பதினாறாம் ஆண்டு திருத்தந்தை பனிரெண்டாம் கிளமண்ட் இதை ரோமன் பொது நாட்காட்டியில் இணைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் போர்ச்சுகலில் பாத்திமா நகரில் காட்சியளித்த அன்னை மரியா தன்னை செபமாலை அன்னை என்று அறிமுகம் செய்து கொண்டார். அதே ஆண்டில் திருத்தந்தை பத்தாம் பயஸ் ஞாயிறு திருவழிபாட்டுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதத்தில் இந்த விழாவை அக்டோபர் ஏழாம் தேதிக்கு மாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திருத்தந்தை ஆறாம் பால் இந்த விழாவின் பெயரை செபமாலை அன்னை விழா என்று மாற்றினார். செபமாலை ஜெபித்ததால் பல விதமான அற்புதங்கள் நிகழ்ந்ததும் உலகமே வியந்து பார்த்த அதிசயம் இரண்டாம் உலகப் போர் முடிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி அணுகுண்டு ஒன்றை ஜப்பான் நாட்டின் ஹிரோசிமா நகரில் அமெரிக்கா வீசியது. அதன் விளைவாக சுமார் ஒரு லட்சம் மக்கள் உயிரிழந்தனர். ஆனால் அப்போது அந்நகரத்தின் மையத்தில் குண்டு வீசப்பட்ட இடத்திற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த விண்ணேற்பு அன்னை ஆலயமும் அதனோடு இணைந்திருந்த இயேசு சபை இல்லம் மட்டும் கதிர்வீச்சு தாக்குதலில் இருந்து தப்பின.
அந்த இல்லத்தில் இருந்த இயேசு சபை குருக்கள் அனைவரும் எந்தவித காயமும் இன்றி உயிர் பிழைத்தனர். உயிர் தப்பின குருக்கள் பாத்திமா அன்னையின் செய்தியின்படி வாழ்ந்ததால் தான் நாங்கள் உயிர் பிழைத்தோம் என்று நம்புகிறோம். தினமும் ஜெபமாலை ஜெபிக்கும் வழக்கமே எங்களை காப்பாற்றி இருக்கிறது என்று ஜெபமாலை அன்னைக்கு சான்று பகர்ந்தனர். அன்பு மக்களே, நாம் தினமும் நம் குடும்பங்களில் ஜெபமாலையை ஜெபிப்போம், அன்னையின் ஆசியை பெறுவோம். அன்பு மக்களே, நீங்கள் அனைவரும் எங்களது VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.